இன்று வடலிவிளை வள்ளியூர் வடலிவிளையில் இன்றைக்கி ஆய்வு பணி செஞ்சேன். மொத்தம் 9 ஸ்கேனு, 4 ஏக்கர் இடம்தான். ஏறக்குறைய 10 போர்வெலுக்கு மேலே போட்டிருக்காங்க. 2 போரும் சுமாராக ஓடிட்டுருக்கு. அங்கே தென்னை மரம், நெல்லி மரம், எலுமிச்சை மரம்னு இருக்குது. இப்போ மழை அளவும் சரியில்லைன்ன உடனே அவங்களுக்கு அவசர தேவை, நிலத்தடி நீர் ஏதாவது போர்வெல் மறுபடி போடுவோம் அப்படின்னு. ஆல்ரெடி 10 போர்வெல் போட்ட இடத்துல 9 ஸ்கேன் எடுத்தேன். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு இடம் சுமாரான இடம், ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை. மூணாவது ஸ்கேனில் ஒரு 2 இடம் அடையாளம் இருக்குது. அதில் ஒரு இடம் மட்டும் இப்போ போட்டு பார்க்க சொல்லியிருக்கேன். நாலாவது இடத்துல 2 சுமாரான பாயிண்ட் இருக்குது. அஞ்சாவது இடத்துலையும் 2 சுமாரான பாயிண்ட் இருக்குது. இது ஆறாவது ஸ்கேனு, ஒன்றும் பாயிண்ட் இல்லை. ஏழாவது ஸ்கேனில், இது ஏழாவது ஸ்கேனு, மேலே ஒரு ஊற்று, 200 அடிக்குள்ள ஒரு ஊற்று இருக்குது. எட்டாவது ஸ்கேனில் ஆழத்தில் சுமாரான 2 ஊற்று இருக்குது. இது வந்து 2 போர்வெல் போட்டு ஃபெயிலியரான ரிப்போர்ட்டு. இன்றைய நிலையில் போர்வெல் போடும்போது ஈர மண், ஈர சகதி, ஒரு ஈரம் வெளியே வந்தாலே பெரிய விஷயம். புகை போகாமல் ஈரம் வந்தாலேயே ஒரு பெரிய வெற்றி. அவ்வளோ வறட்சி நிலவு.